நான் வந்து ஈரோட்டில் எட்டு வருஷமாக டூ வீலர் மெக்கானிக்காக இருக்கேன். நான் எம்காம் முடிச்சிருக்கிறேன். நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தது ஹஸ்பண்ட் வந்து மெக்கானிக். நான் கல்யாணம் ஆகி வந்த சமயத்தில் ஆள் கிடைக்கல. அப்படியே வந்து ஸ்பேர் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். அப்படியே உள்ளே வந்தோடனே எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம வாழ்க்கைங்கிறது வந்து சந்தோஷத்தை மட்டும் பங்கெடுத்துக்கிறது இல்லை, கஷ்டத்தையும் சேர்த்து நம்ம பங்கெடுத்துக்கணும்னு நினச்சேன். அதனால் அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அதுவே நானும் செஞ்சேன். வீட்டில் பொறுத்தளவுக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட். என் மேலே எல்லாருமே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆரம்பத்தில் நம்மளை நம்பி யாரும் வண்டியே தரமாட்டாங்க. ஐயோ லேடிஸுங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருந்தது. இப்போ வந்து நம்மக்கிட்ட யார் வந்து நம்மளை நம்பி வண்டி கொடுக்கலையோ அவங்களே இப்போ வந்து தேடி வந்து நம்மக்கிட்ட வண்டி கொடுக்குற அளவுக்கு நம்ம டெவலப் ஆயாச்சு. நம்ம வந்து இவ்வளோ படிச்சிருந்து இந்த வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு சில பேரெல்லாம் கேவலமாக பார்க்குறாங்க. ஆனால் பார்க்குறவங்க அதே சேலரியில தான் இருக்காங்க. நம்ம வந்து பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம எப்படி டெவலப் ஆகுறதுன்னு நம்ம பார்க்கணும். நம்ம கடை பார்த்திங்கன்னா ஈரோட்லேருந்து பெருந்துறை போகிற ரோட்டில் இருக்குது. கரெக்டாக மேட்டுக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு அடி மேலே ஸ்ரீ சத்யா ஆட்டோ ஒர்க்ஸ்.